போட்டால தெரியல, நமக்கு தான் குழந்தை இல்லையே.
ஆ தூக்கு தூக்கு தூக்கு.
இதை எடுத்து போய் என் மாமி என்கிட்ட காமிப்போம்.
ஐயோ புள்ள இது அந்த பால் புடி குடுமா.
தொட்டுடனே பாலகனை
பால் குடியாடா மகனே பால் குடியாடா.
பால் ஏடா நான் பால் கொடுக்க மாட்டேன், நானும் தான் குடிக்கிறேன்.
அட பட்டுடனே பாலகனே கட்டு கொஞ்சம் பால் குடியாடா மகனே பால் குடியாடா.
பாலகனை தொட்டுடனே பாலகனே பால் குடியடா.
குழந்தை கொடுமா.
குழந்தை பாரு, அம்மா அழகா பால் குடிக்குது பாத்தியா?
ஐயோ ஐயோ அழகாகதுமா குடுமா. புள்ளுக்கு ஒரு முத்தம் கொடுக்குறேன் நானு. குடுமா குடுமா.
பாருடா.
கிட்ட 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 புள்ளை முத்தம் கொடுங்க. அம்மா
இது மட்டும் வரல, விளக்காட்டி வைக்க நேரம் ஆகி போச்சு, நேரமாச்சு.
ஆஹா ஆமோ ஆகிவிட்டது.
இன்னும் இருக்கிறாங்க என்ன தெரியல.
ஆஹா என்ன செய்யவில்லை பாபாவும்
இந்த பாட்டை ஒத்தாடி பார்க்கும் போது போய் பார்த்துட்டே இருக்கலாமா?
ஆடா ஆடா ஆடா
ஆந்த ஆந்தல நீ
கதை கேளுங்க.
ஆமா, நேரம் ஆகி போச்சு. நேற்று மட்டும் காலத்தில் என்னாடி செய்த?
ஐயோ, இதான் உங்களுக்கு ஆவாரம் குறை. ஆவாரம் பத்தாவட்ட இந்த அறிவை யாரோ சென்றார். அறிவே யாரோ கண்டெடுத்தேன்.
ஆமா, ஏ ஏது இந்த குழந்தை உனக்கு?
ஆவாரம் பட்டாட்ட போனது சொல்றேன்.
இப்பதான் புள்ள.
இந்த வரங்க இந்த வரங்க.
ராபுல் அவன் பேரு.
ராகுல் ராகுல்.
இங்க வா. நானு என்னென்ன பண்ணி பார்த்தா கொல்ல மாட்டி பார்த்தாங்க, உப்பால் காட்டி பார்த்தாங்க.
ஆமா எப்படி எப்படியா பார்த்தோம், கும்பிட்டு பார்த்தோம்.
சாமி சாமிலாம் எத்தனை சாமி கும்பிட்டோம், புள்ளையா இல்ல. காட்டுக்கு போய் பூ போட்ட வந்து புள்ள ஏது உனக்கு? எங்க தேடி
நான் ஏன் திருட அந்த பாரு,
ஏது புள்ள உனக்கு?
ஆ,
என்னை ரெண்டு அடி கூட அடிச்சிரு. நான் பொம்பளை என்னடா,
எவன் கொடுத்தான் புள்ள?
அதுதான் நானும் கேட்க.
நான் பொம்பளை வாய் அடித்தான் வாய் அடித்தான் நாலு வார்த்தை கூட பேசுவேன், ஆம்பளை கை விட்டு பேசுவேன்.
ஆ ஆ சரி.
ஆனா அந்த மாதிரி வார்த்தை சொல்லாத.
இது இந்த குழந்தை இந்த ஆவாரப்பட்டு வெட்ட போன இடத்துல அங்க கண்டு
ஆவாரம் பட்ட போன இடத்த அந்த இடத்துல ஒரு ஈர மரம்.
ஆ வேணும் மரம்.
ஆஹ் அந்த மரத்துக்கு
ஆ கஞ்சிகளே பொண்டாட்டி பேசட்டா.
ஈர மரம் இல்லடி, காஞ்சி போன மரம்.
அந்த மரம்.
வீரமரம்
ஒரு அஞ்சு தலை பாம்பு அப்படியே விரிச்சு நிக்குது.
ஆ அந்த அந்த மரத்தங்கீழ இருந்துதான் அஞ்சு தலை பாம்பு படத்தை கட்டி.
படம் படம் படம்.
நாங்க அப்படித்தான் பேசுவோம், ஊன்னு தான் கேட்கணும்.
அது படத்தை எடுத்து விரிச்சு நிறுத்துட்ட.
ஆ
அது கீழே அந்த குழந்தை கத்துங்க கிடக்குது. எம்மா நேரமா கீழே தெரியல, கத்துங்க கிடக்குது.
ஆ
அப்ப நான் போட்ட வேண்டிய போறேன், அந்த கத்துங்க கிடக்குது.
ஆ பசியாது பசி பசியாது கத்திச்சா என்னம்மா?
நான் போற நேரம் பார்த்தா அந்த பசி அது ஐயோ பசி அது கத்தா நான் நினைச்சேன்.
ஆ
குழந்தை போயிட்டு போய் குழந்தை கிட்ட போன அந்த பாம்பு போயிட்டு நான் போறேன். என்ன பார்த்து அந்த பாம்பு பூச்சிட்டு பூச்சி நான் போய் அந்த குழந்தை தூக்கலாம் போறேன்.
ஆ ஆ
அது பசியால கத்து நினைச்சா அதுக்கு பசி எடுக்காத அளவுக்கு அந்த மேல இருந்து ஒரு தேன் கொம்பு தேனு ஒண்ணு சொட்டு சொட்டு சொட்டுது குழந்தை வாயில.
ஆ நான் வாயில ஆ ஆமா
இது பசி கூட அழுவாது. யாருன்னா நம்மள வந்து தூக்க மாட்டாங்க. அந்த கத்தி கிடக்கு பாருது.
ஆ
பெத்தை அஞ்சா காலத்து எங்க வீட்டு கடைசி போனாலும் தெரியல.
ஆ
திருத்தனமா பெத்து வீட்டு கடைசி போட பொழுது நமக்கு தான் புள்ள இல்லைன்னா தூக்கி வந்துட்டேன்.
இவங்க அம்மா நான் அப்படித்தான் செய்த ஒரு வருஷம். சொல்ல
இங்க என்ன கேட்டாங்களா? இல்லைங்க என்ன கேட்டேன், எங்க அம்மா வந்து புள்ள பத்தி விசிட்டு போறேன்னு கேட்டாங்களா?
நாலு பேருக்கு தெரியும் நம்ம கதை.
அதுதான் தெரிஞ்சு போச்சு. அவன் தான் அந்த அந்த ஆளு
இங்க சொல்லாத, கோயில் மைக்ல சொல்லு. கெட்டிக்காரன் ராகுல் அவங்க அம்மா புள்ள போட்டு பெத்து போட்டு போயிட்டானு.
அதுதான் கொம்பூர் முன்சாமி தான் அந்த குழந்தை பெத்தானு இப்ப அவளை வளர்த்து தோரவில கட்டி கொடுத்துக்கிறாங்க அந்த என் சக்காத்திய. அந்த கதை எதுக்கு?
சரி சொல்லு, அவங்க வீட்டுக்காரர் நமக்கு என்ன?
ஊரா ஒரு வீட்டு கதை நான் பேச மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு வீட்டு கதையை நான் பேச மாட்டேன். நான் ஒரு வீட்டுக்கு வம்புக்கு போக மாட்டேன். அவன் பொண்டாட்டி கூட தான் நேத்து அம்மா வானா வீடியோ போகுது அந்த கதையை விடு.
வேணாம் சொல்ல. ஆ
நேத்து மதியம் என்கிட்ட அம்மா நானும் பேசுவாங்க, எதுக்கு பேசுவாங்க தெரியல.
இதை மட்டும் கட் பண்ணிடுங்க, சென்சார்ஸ்ல கட் பண்ணிடுங்க.
சே இந்த கதை கேட்காத.
ஆ ஆ ஆமா.
இந்த குழந்தை இருந்து ஏற்தான் பால் கொடுத்தா அப்படியே அம்மா இழு இழு இருக்குது பால்.
டேய், இம்மா நாளா என் பொண்டாட்டிக்கு பால் வர்றது குழந்தை தூக்கி வச்சுன்னா பால் வந்துருச்சு, பால்
ஆமா
நான் ஒரு இழுத்து பால்டா.
குடிச்சியா?
ஆ
சரி, நீ சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நிச்சயம் தானே?
ஆ தக்காளி சாட்சியா என்ன சந்தேகப்படாத.
சக்காதேவ சாட்சியா? அதனால வேண்டி நான் என்ன தெரிவிக்கிறேன், என் மனைவியானவள் என் குலதெய்வம் இருக்க முடியாது சக்காதேவுடைய சாட்சி வைத்து தெரிவித்தபடினால் இதை நான் நம்புறேன்.
ஆஹா, இருக்க முடியாது. ஆஹா, நம்புறீங்க.
இதுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க என்ன மாற்றங்கள் இருந்தது? வீரமரம்.
வீரமரம்.
அந்த வீரமரத்தடியில் இருந்தபடினால் இன்று முதல் ஆகாயவாணி வார்த்தையின் பிரகாரம் வீரமுத்து வீரமுத்து அப்படி என்று பெயரிட்டு இது இருக்க முடியாது சிவலிங்க ஆசிரியர் நிலத்திலேயே கல்விக்காக வேண்டி இதை என்ன செய்யணும்?
இருந்தபடியால் ஆஹா பிரகாரம் வீரமுத்து வீரமுத்து. ஆஹா ஆமா. ஆஹா
படிக்க விடணும்.
யாரு ஆசிரியர்மா?
மகனே வீரமுத்து,
மானே வீரமுத்து
கண்ணே வீரமுத்து. ஐயோ அந்த குழந்தைய நான் பெற்றுனா கூட என்ன எங்க இருந்தாலும் அடிக்காத கூட பார்த்து தம்பி.
சீக்கிரம்
துண்டு
ஐயோ குடித சீக்கிரம்.
தாய் மாமா கிட்ட தான் கொடுக்கணும் முதல்ல.
ஐயோ தாய் மாமா.
சீக்கிரம் ஆகட்டும். பண்ணா
ஆறாரோ கண்ணாரோ ஆரே ஐயோ ஐயோ
அங்க போய் சுட்டி ஊசி போட்டு இதுக்குள்ள
ஐயோ, முன்னாடி தாண்டி இப்படி வேமானி பையன் பொண்டாட்டி முன்னாடி பிடிக்கிற
அது பேரு பேரு அழுதுனே இருக்குது.
நாடார் பையன்
பீரு பீருனா குவார்டர் வாங்கி கொடு. ஏன்டா பீரு பீருன்னு அழுகுது?
குழந்தை அந்த சங்கத்து மேல வாயில போய் கோலை விட்டு காடி கிடக்குற நீ.
ஆறாறு கண்ணு ஆறாரோ
ஆறாரோ கண்ணாரோ
உங்க அம்மா இந்த ஊரு யாரார போனாலும்
நீ போன தந்திர கேட்டு தந்திர வேமணி.
ஐயோ ஐயோ
புது துணி
ஐடா குழந்தைக்கு ஒரு பாட்டு பாடா நீ.
பாடவா?
ஆ பாடுதே, பாடு பாடு
பாட்டுமா? இப்ப பாடவா?
பாடு தானே பாடு.
ஏய், இதோ இருக்கும் இதற்கு பெயர் என்ன?
ஆஹா,
முத்து வீரன்.
முத்து வீரன்.
ஆமா, வீரமுத்து அப்படி தெரிவிக்க முடியாது.
ஆஹா, ஏய் பகத்.
பேரை வகித்து நால்வர் மணியாகும் கோயிலின் வண்ணமாகும் வளர்ந்து கொண்டு சிவலிங்க ஆசிரியர் இடத்திலேயே கல்வியை கற்றுக்கொண்டு இருக்க இந்த சமயம் இந்நாட்டு நாடு.
ஆஹா, ஏய் ஆமா, இடத்தில் இருக்கு. ஆஹா, கோனரும்பு பற்றி தாண்ட முடியாது. பொம்மன் நாயக்கன் தர்பார்.